தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, முன்னாள் முதல்வர் ஐயா மு கருணாநிதி அவர்களுடைய மூத்த மகன் மு க முத்து அவர்களுடைய மறைவுக்கு பின்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இன்னாள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து ஒரு பே பேசியிருக்காங்க, ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அதற்கு பின்பாக தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் விமர்சனம் பண்றாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து இணையதளங்கள் முழுக்க தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ரசிகர்கள் வந்து பெரிய அளவில் முன் வச்சிட்டு இருக்காங்க. அதை பத்தி இந்த காணொலியில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கான தேர்தல் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்துடுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதிக்கு ரெண்டு கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டது அப்படிங்கிற செய்தியும் வெளிவந்துட்டு இருக்கு. இது ரெண்டையும் நம்ம வச்சுதான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில பேச போறோம். அந்த காணொலியை நம்ம பார்ப்போம். ஆக்சுவலா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் தேர்தலை சந்திக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு பின்பாக ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தலை களம் காண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, அதற்கு பின்பாக இடைத்தேர்தல்கள், அதற்கு பின்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்கள், அதற்கு பின்பாக ஒரு இடைத்தேர்தல்கள், இப்படி எல்லா தேர்தல்களையும் தனித்து களமாடி தனக்கென்று ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக, இனத்தினுடைய விடுதலைக்காக தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து கடந்த காலங்களில் தமிழ் தேசிய அரசியல் என்பது ஒரு அறைக்குள்ள நடக்கும். அந்த அறைக்குள்ள வந்து தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் பற்றாளர்கள் வருவாங்க. ஒரு ஜோல்னா பைய மாட்டிப்பாங்க, ஒரு புட்டி கண்ணாடி போட்டுப்பாங்க, அவர்கள் தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு தமிழ்ல பேசுவாங்க. அவர்களுக்கென்று ஒரு கூட்டம்னா ஒரு இருபது பேர் முப்பது பேர் அந்த அரங்கு கூட்டத்துக்குள்ள இருப்பாங்க. அதுதான் தமிழ் தேசியம்னு பேசுவாங்க. அப்படின்னு இருந்ததை போய் தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு வாக்கு வங்கியே இல்லை தமிழ்நாட்டுல அப்படிங்கிறதெல்லாம் மாத்தி இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கென்று ஒரு வாக்கு வங்கி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு கட்சி தனித்து நின்று ஓட்டுக்கு ஒரு ரூபாய் பணம் கொடுக்காம, கோட்டை கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம, மிகப்பெரிய சினிமா பின்புலம் எதுவும் இல்லாம, கோடிக்கணக்கான செலவுகள் எதுவும் பண்ணாம, வாக்குகளுக்கு பணம் கொடுக்காம, எந்த சினிமா நட்சத்திரங்களையும் அழைச்சிட்டு வந்து பிரச்சாரங்கள் பண்ணாம, எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காம ஒரு வாக்கு வங்கியை தனக்கென்று வைத்திருக்குதுன்னா அது இந்திய அரசியல்ல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் என்ற கட்சி ஒரு இனத்தின் விடுதலைக்கான ஒரு கட்சி தான் நம்ம பாக்குறோம். ஏன்னு சொன்னா இது வரைக்கும் நடந்த அரசியல் மேடைகள்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு இலவசமாக மடிக்கணினி தருவோம், இலவசமாக சைக்கிள் தருவோம், இலவசமாக உங்களுக்கு பேருந்து பயணம் கொடுப்போம், உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருவோம், உங்களுக்கு மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் தருவோம், இலவச வேட்டி சேலை தருவோம், இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருந்த அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக, இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக களமாடி முழங்கிய ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். இங்கு மழையினுடைய தேவை என்ன, நீரினுடைய தேவை என்ன, ஆற்று மண்ணினுடைய தேவை என்ன, மரங்களுடைய தேவை என்ன, இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எந்த அளவுக்கு முக்கியம், இங்க இருக்கக்கூடிய காக்கா, குருவி, சிட்டு, மைனா போன்றவற்றினுடைய தேவை என்ன, அடுத்த தலைமுறைக்கான அரசியல் என்ன என்பதை பேசிய ஒரே கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இன்னும் சொல்ல போனால் நமக்கு நிறைய தலைவர்களை தெரிஞ்சிருக்கும். நமக்கு தெரிஞ்ச தலைவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சேகுவராவை தெரியும், பிடல் காஸ்ட்ரோவை தெரியும், அதற்கு பின்பாக ஈவேரா ராமசாமி அவர்களை தெரியும், கருணாநிதி அவர்களை தெரியும், எம்ஜிஆர் அவர்களை தெரியும், அண்ணா அவர்களை தெரியும், அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை தெரியும். ஆனால் தமிழ் சமூகத்துல பல ஆயிரம் தலைவர்கள் இருக்காங்கடா அப்படின்னு சொல்லி நமக்கு பெரிய பெரிய தலைவர்களை, மறைக்கப்பட்ட தலைவர்களையும், குறிப்பாக பாத்தீங்கன்னா ஐயா முத்துராமலிங்க தேவர். ஐயா முத்துராமலிங்க தேவர் என்றால் ஒரு சாதியத்தினுடைய தலைவர், ஐயா காமராஜர் என்றால் ஒரு சாதியத்தினுடைய தலைவர், வேலுநாச்சியார் என்றால் அவர் ஒரு சாதிக்கான ஒரு தலைவராக இருந்தாங்க. அதற்கு பின்பாக ரெட்டமலை சீனிவாசன் அப்படின்னா அவர் ஒரு சாதிக்கான தலைவர், அயோத்திதாச பண்டிதர் என்றால் ஒரு சாதிக்கான தலைவர் அப்படிங்கிறத உடைத்து இவர்கள் அனைவருமே தமிழ் சமூகத்திற்கான தலைவர் என்று மேடையில் முழங்கி ஒவ்வொரு தமிழ் சமூகத்தினுடைய இளைய சமுதாய பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நம்ம தமிழ் இனத்துல அத்தனை பெரும் தலைவர்கள் இருக்காங்கன்னு இவ்வளவு பெரிய தலைவர்களையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு காட்டினது, அவர்களுக்கு அந்த தலைவர்களை மீட்பு மீட்டு இவர்களெல்லாம் நம் இனத்தில் பிறந்தவர்கள், நம் இனத்திற்காக களமாடியவர்கள், இவர்களெல்லாம் நம்மளுடைய சொத்து என்று சொன்ன ஒரே தலைவன் என்றால் அது சீமான் மட்டும்தான். இன்னும் சொல்லணும்னா திரையில வந்து ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சண்டை போட்டுட்டாலோ, அந்த சினிமாவுல வந்து ஒரு நாலு பேரை போய் காப்பாத்திட்டா அவன் தான் நம்ம தலைவன்கிறத தாண்டி என் இனத்தினுடைய விடுதலைக்காக களமாடி தன்னுடைய குடும்பத்தையே தன் இன விடுதலைக்காக பலி கொடுத்தார் ஒரு தலைவன் என்றால் அதுதான் நம் தலைவர் பிரபாகரன் அப்படின்னு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் உணர்த்திய ஒரே தலைவன் என்றால் அது பிரபாகரன் தான். அப்ப அந்த தலைவரை வந்து இந்த மண்ணுல நீங்க பாருங்க, கடந்த காலங்கள்ல த- தேசிய தலைவரனுடைய புகைப்படத்தை இங்க பயன்படுத்தக்கூடாது, அவருடைய பேரை பயன்படுத்தக்கூடாது, பதாதைகள் அவருடைய பேரை வைக்கக்கூடாது, சுவரொட்டிகள் அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது. இதையெல்லாம் உடைத்து அவர்தான் எங்களுடைய முகம், எங்களுடைய முகவரி, எங்களுடைய அடையாளம் என்று மாற்றி என் இனத்திற்கான ஒரே தலைவன் எங்கள் மேதகு மட்டும்தான். இன்னைக்கு Tamil Nadu முழுக்க பேசி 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 இன்னைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கி காட்டினா அந்த ஒரு புரட்சியாளர் யாருன்னா சீமான் தான். ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க, நிறைய பேர் வந்து இணையதளங்கள்ல ஒரு ஒன்றரை ஜிபி ரெண்டு ஜிபி டே டேட்டாவை போட்டுக்கிட்டு சீமானை பாத்தீங்களா, சீமான் ஆமகரி சாப்பிட்டாரு, சீமான் ஏகே செவன்டி ஃபோர் சுட்டாரு, சீமான் தலைவரை பார்க்கவே இல்லை, சீமான் பேசுவது பொய் தமிழ் தேசியம், சீமான் பேசுவது வந்து போலியான தமிழ் தேசியம், இந்த தமிழ் தேசியத்தால ஒரு புண்ணியமும் இல்லைன்னு பல பேர் பல விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்ச தமிழக வெற்றி கழகம், ஏன்னா தமிழக வெற்றி கழகம் என்பது இந்திய சுதந்திரம், இந்திய சுதந்திரம் வாங்குச்சுல்ல அப்பையில இருந்து இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. கிட்டத்தட்ட அறுபது படங்களுக்கு மேல நடித்து தன்னுடைய ரசிகர்களை வந்து பெரிய அளவுக்கு தியேட்டர்ல வந்து வெடியெல்லாம் வெடித்து கொண்டாடி கேக்கு வெட்டி பேனர் வைத்து அங்க பாலாபிஷேகம்லாம் பண்ணி முத நாள் டிக்கெட் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வித்து அடிச்சு புடிச்சு தியேட்டர் கண்ணாடியை உடைச்சு அங்க போய் பொது சொத்துக்களுக்கு சேதம் பண்ணி இந்த ரசிகர் கூட்டத்தை வைத்து கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஒரு கூட்டம் போறாரு அப்படின்னா அந்த கூட்டத்துல பொது சொத்துக்களை சேதப்படுத்திட்டாங்க, நாற்காலிகளை உடைச்சிட்டாங்க. நீங்க பாருங்க, முன்னாடியெல்லாம் Tamil Nadu ல நிறைய முழக்கங்களை பார்த்திருப்போம். ஆனா இன்னைக்கு ஏ ஏறாத இறங்கு, மரத்துல குதிக்காத இறங்கு, அந்த சேர்ல கையை வைக்காத, அங்க மின்கம்பம் போது, இப்படிதான் ஒரு கூட்டத்துல பேசிட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா அந்த கூட்டம் நடந்த தடமே தெரியாத அளவுக்கு அங்க சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒரு பாசறை இருக்கு. அந்த பாசறை என்ன பண்றாங்கன்னா, கூட்டம் நடந்து முடிஞ்சோன்னா அங்க இருக்கக்கூடிய நெகிழி தாள்களையும் தண்ணீர் போத்தல்களையும் எடுத்து ஒரு குப்பை பையில போட்டு அவங்க எடுத்துட்டு போய் எங்க போடணுமோ, எந்த இடத்துல குப்பையை கொட்டணுமோ அந்த இடத்துல கொட்டி அந்த கூட்டம் நடந்ததற்கான தடமே தெரியாத அளவுக்கு அந்த கூட்டத்தை நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்துக்கு நீங்க போனீங்கன்னா அங்க முன்பே வந்து பாத்தீங்கன்னா அந்த டேபிள்கள்லாம் போட்டு விற்பனை பண்ணுவாங்க. என்ன விற்பனை பண்ணுவாங்க அப்படின்னா புத்தகங்கள் விற்பனை பண்ணுவாங்க. நிறைய வரலாறு புத்தகங்கள் நம்ம வந்து வேணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு போய் வாங்கிக்கலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய கொடிகள் மற்றும் மேதகு தலைவர் தலைவர் அவர்களுடைய புகைப்படங்கள் அங்க இருக்கும். இதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம். ஆனா தமிழக வெற்றி கழகம் ஒரு கூட்டம் போட்டாங்கன்னா பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா டாஸ்மாக் கடைகள் நல்லா ஜோரா விற்பனை ஆகுது. அங்க வந்து புகை பிடிக்கிறவங்க போய் தாராளமா புகை பிடிக்கலாம். இன்னும் முட்டாய் விற்கிறது, சுண்டல் விற்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம பாக்குறோம். ஆனா நாம் தமிழர் கட்சி தனக்கென்று ஒரு கொள்கையை வச்சிருக்காங்களே, அந்த கொள்கையை எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்காம எந்த கட்சியோடும் தேர்தலில் கூட்டணி இல்லாம சமரசம் இன்றி நான் தனித்து தான் களமாடுவேங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனா இப்ப முன்னாள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மூத்த மகன் மு க முத்து அவர்கள் வந்து மறைவு. அந்த நேரத்துல அண்ணன் சீமான் அவர்கள் நேர்ல சந்திக்க முடியல, போக முடியல, ஆறுதல் சொல்ல முடியல. ஏன்னா கடந்த காலங்கள்ல அண்ணன் சீமான் அவர்களுடைய தந்தை செந்தமிழன் அவர்கள் இறந்த போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அலைபேசி வாயிலாக வந்து அழைப்பெடுத்து அவருக்கு ஆறுதல் கூறிய காட்சிகளை நம்ம பார்த்திருப்போம். அதன் அடிப்படையில அண்ணன் சீமான் அவர்கள் நேர்ல செல்ல முடியல, நம்ம அவருடைய முதல்வர் இல்லத்துக்கே போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வரலான்னு போனாரு. ஆனா அதுக்கு பின்பாக நிறைய விஜயினுடைய ரசிகர்கள் என்ன பண்றாங்க பாத்தீங்களா, பேரம் பேசிட்டாங்க. இவங்க என்ன பேரம் பேசிருக்காங்கன்னா, ஜூவில கூட ஒரு ஆர்டிகல் ஒன்று வந்தது, சீமான் அவர்களுக்கு ஃபேவராக வந்து டிஎம்கே வந்து சில விஷயங்களை பண்ணி கொடுக்க போறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து கையில ஒரு ஆயுதத்தை எடுத்திருக்காரு. அது என்ன ஆயுதம்னா, விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணி பேசணும், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்க போறது விஜய் தான் அப்படிங்கிறாங்க. டேய், விஜய்ங்கிறவர் வந்து ஜீரோடா, விஜய்க்கு வந்து வாக்கு வங்கியே கிடையாது. அவர் இந்த தேர்தலில் நின்று எத்தனை வாக்கு வங்கியை அவர் வைக்க வச்சிருக்க போறாரு, எவ்வளவு வாக்கு வாங்க போறாருங்கிறத இந்த தேர்தலில் தான் அவர் காட்டணும். அதை விட்டுட்டு விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பிம்பமாக உருவாக்கி அவர் ஒரு மலையாக காட்டி இந்த தேர்தலில் வந்து அதிமுக திமுகக்கு மிகப்பெரிய ஒரு போராகவும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கை உடைக்க போறதும் தமிழக வெற்றி கழகம் தாங்கிறாரு. இன்னும் நான் சொல்லணும்னா தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள எவ்வளவு பெரிய கோஷ்டி மோதல் போயிட்டு இருக்கு தெரியுமா? இது வரைக்கும் சரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டத்திற்கும் மாவட்ட பொறுப்பாளர்கள் போடல, மாவட்ட செயலாளர்கள் போடல, மாநில பொறுப்பாளர்கள் போடல. இன்னும் சொல்லணும்னா கருத்தியல் ரீதியாக விவாதங்கள்ல வந்து பேசுவதற்கு ஒரு சரியான நபர்கள் அங்க இல்ல. இன்னும் சொல்லணும்னா கட்டமைப்பு அங்க இல்ல. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போனாருன்னா அவர் காலில் விழணும், அவருக்கு மரியாதை கொடுக்கணும், அவருக்கு மரியாதை கொடுக்கலன்னா அவங்க கட்சியை விட்டு ஒதுக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எனக்கு போஸ்டிங் கொடுக்கல, அதனால வந்து அவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. நான் விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்து காலங்காலமா நான் வந்து போஸ்டர் ஒட்டியிருக்கேன், நான் பேனர் வச்சிருக்கேன், நான் எவ்வளவு பெரிய அளவுக்கு நான் மாலை போட்டிருக்கேன் தெரியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளாங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீ இங்க நின்றா நான் உனக்கு ஓட்டு போட மாட்டேங்கிற பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவரை நீ மாவட்ட பொறுப்பாளரா போட்டனா நான் இங்க வந்து வேலை செய்ய மாட்டேங்கிற பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்படி பல பிரச்சனைகள் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போயிட்டு இருக்கு. இதுல இன்னும் முக்கியமா பிரச்சனை பாத்தீங்கன்னா, ஒரு கூட்டம் போடுறோம்னா அந்த கூட்டத்துல அழகாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்னா அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து நம்ம எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறோமோ அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கொள்கை முழக்கங்களை அங்க வைத்து அதற்கான பிரச்சனை கையில் எடுத்து பேசுவதில்லை. அங்க வந்து மரத்துல ஏவுறது, இப்ப அணில்லாம் பாத்தீங்கன்னா இந்த மரத்துல இருந்து அந்த மரத்துக்கு தாவும், சரிங்க, அந்த மாதிரி இந்த மரத்துல இருந்து அந்த மரத்துக்கு தாவுறது, அங்கிருந்து இங்க தாவுறது, பிளாஸ்டிக் சேரை போட்டு உடைக்கிறது, அங்க இருக்கக்கூடிய அரசினுடைய பொது சொத்துக்களை வந்து சேதப்படுத்துவது, அரசு சொத்துக்களை சேதப்படுத்துவது, அங்க இருக்கிற பேரிகார்டை பிடிச்சி இந்த பக்கம் இழுக்கிறது, அங்க நின்று டிக்டாக் வீடியோ பண்றது, ஏனுங்கண்ணா ஏனுங்கண்ணா நின்னாங்கண்ணா, அவர்லாம் ஒரு ஆளாங்கண்ணா, என்னங்க தளபதிங்கண்ணா, என்னங்கண்ணா நீங்க பேசுறீங்க? அதுல ஒருத்தர் சொல்றாரு, எங்க வந்து தளபதி படம் நடிச்சாரு, நான் வந்து படம் நடிப்பேன், அங்க தளபதி வருவாரு பாரு. என்ன பேசுறானே ஒரு இலவும் புரியல. எதுக்குடா அந்த கூட்டம்னு கேட்டா, எங்க தளபதி வந்து இப்ப வருது, ஜனநாயகன் வருது, நாங்க பாருங்க என்ன பண்றேன்னு, அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம். ஏய், அதை விடு. இப்ப எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம், எதற்காக இந்த கூட்டம் போட்டிருக்கீங்க, ஏன் இங்க எல்லாம் கூடியிருக்கீங்க? எங்க தளபதியை பார்க்க வந்திருக்கோங்கண்ணா, ஏனுங்கண்ணா நீங்க இப்படி பேசுறீங்கண்ணா, எங்க தளபதியை பார்க்கறதுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்கண்ணாங்கிறான் ஒருத்தவன். இந்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமாக விக்கிரவாண்டி வி சாலையில முதல் மாநில மாநாடு போடுறாங்க. அந்த மாநில மாநாடு Tamil Nadu முழுக்க எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, இந்திய முழுக்க திரை பிரபலங்கள் எல்லாமே எதிர்பார்த்தாங்க, எப்படி அந்த கூட்டம் அமைய போகுது அப்படின்னு. உண்மையாக சொல்லணும்னா ரொம்ப சிறப்பாகவே அந்த கூட்டம் அமைந்தது. அங்க வந்திருந்த ரசிகர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க, பெரும் திரளாக வந்திருந்தாங்க. ஆனா அதற்கு பின்பாக வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்துக்கு பெரிய அளவுல ரசிகர்கள் வரல. அதாவது ரசிகர்கள் மீன்ஸ் முன்னாள் ரசிகர்கள், இந்நாள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் வரல அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் சொல்லல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகியாக இருந்த ஜெகதீஸ்வரன் அவர்கள் ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காருன்னா, தமிழக வெற்றி கழகத்துல வந்து ஒரு போஸ்டிங் வாங்குறதுக்கு, ஒரு மாவட்ட பொறுப்போ ஒன்றிய பொறுப்போ நகர பொறுப்போ வாங்கணும்னா பணம் கொடுக்கணும். இது கடந்த காலங்களில் செய்திகளே நம்ம பார்த்திருப்போம். இவர் ஆனந்த் அவர்கள் வந்து பணம் கேட்கிறாரு, அவருக்கு வந்து இங்க வந்து காலில் விழுந்து வணக்கம் சொல்லணும், அதெல்லாம் சொன்னாதான் நாங்க கட்சியில இருக்கலாம், அவரை நாங்க பழிச்சுக்கிட்டோம்னா கட்சியில இருக்க முடியாது அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகள் அங்க வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட போகுது, எங்களோடு கூட்டணி வரவங்க வரலாம், அதுவும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தளபதி, தங்க தளபதி, தன்மான தளபதி, அப்புறம் என்னென்னமோ தளபதிலாம் சொல்றாங்க, அந்த தளபதியோட தலைமையில தான் நாங்க கூட்டணி அமைப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தொகுதிக்கு ஒரு வேட்பாளரை நம்ம எப்படி தேர்ந்தெடுப்போம்? இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ திமுகல ஒரு தொகுதிக்கு வேட்பாளர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, எப்பா நீ அந்த தொகுதி மாவட்ட செயலாளரா, நீ எங்க கட்சியில் இருந்தியா, சரி தேர்தலுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவ, ஆஹ் உங்க தாத்தா கட்சியில் இருந்தாரு, அவர் எம்பியா இருந்தாரு, அப்புறம் அமைச்சராக இருந்தாரு, திமுக இருந்தாரு, சரிப்பா குடும்ப கட்சியெல்லாம் இது கிடையாதுப்பா, ஆனா இருந்தாலும் நாங்க குடும்பத்தில் உள்ள பேரனுக்கும் மகனுக்கும் தாத்தாவுக்கும் தான் சீட்டு கொடுப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறாங்க. பல கோடி ரூபாய் நீங்க செலவு பண்ணுவீங்களா அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. இதே போலதான் பல திராவிட கட்சிகள்ல தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில ஒரு வேட்பாளர் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க தெரியுமா? இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இனத்துக்கும் யார் உண்மையாக இருக்காங்க, யார் இயற்கையை நேசிக்கிறாங்க, யார் என்னோடு கடைசி வரை எந்த சமரசமும் இன்றி களத்தில் நின்று எனக்காக போராடுவாங்க, என் இனத்தினுடைய விடுதலைக்காக போராடுவாங்க, யார் வந்து லஞ்சம் வாங்க மாட்டாங்க, யார் கையூட்டு வாங்க மாட்டாங்க, யார் வந்து மக்களை ஏமாற்ற மாட்டார்கள், இந்த மண்ணையும் மக்களையும் யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் பெரும் படையாக திரட்டி சீமான் அவர்களை தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய அளவில் அவர்களை பேச்சாளர்களாக்கி அந்த மேடைகளில் பேச வைத்து, இப்ப நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் கலந்துக்கிறாரு, அந்த கூட்டத்தில் அண்ணன் வந்து பேச போறாரு அப்படின்னா அதுக்கு முன்பாக நிறைய கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் பேசுவாங்க. யாரை பேச கூப்பிடுறது, ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, ஏன்னா நேரம் நமக்கு போதலை. இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த ஒரு கூட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கலாம், குறைந்தபட்சம் குறைந்தபட்சம்ங்க ஒரு இருநூத்தி ஐம்பது முந்நூறு பேச்சாளர்கள் அங்க இருப்பாங்க அந்த கூட்டத்துல. யாரை கூப்பிட்டு நம்ம பேச வைக்கிறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனா தமிழக வெற்றி கழகத்துல யாரடா நம்ம பேச வைக்கிறது, யாரா பேசுவா அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல வேட்பாளரை தேர்ந்தெடுப்பது இப்படிதான் எடுக்கிறாங்க. யார் உண்மையாக இருக்காங்க, யார் நேர்மையாக இருக்காங்க, யார் வந்து இந்த இனத்தையும் இந்த மக்களையும் நேசிக்கிறாங்க அப்படின்னு தேர்ந்தெடுத்து, நீங்க வந்து ஒரு தானி ஓட்டுறீங்களா, தானினா ஆட்டோ ஆட்டோ ஓட்டுறீங்களா, நீங்க இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறீங்களா, நீங்க தான் வேட்பாளர். நீங்க சலவை தொழிலாளியா, நீங்கள் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறீங்களா, நீங்கள் வேட்பாளர். நீங்கள் கூலி தொழிலாளியா, நீங்கள் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறீங்களா, எனக்கு உண்மையாக இருப்பீங்களா, நீங்க வாங்க, நீங்க தான் வேட்பாளர். நீங்கள் யார், விவசாயியா, விவசாயம் செய்து உலகத்திற்கே சோறு போடுறீங்களா, நீங்கள் தான் நீங்க வேட்பாளராக நிற்கணும். நீங்கள் யாருங்க, நான் வந்து தினமும் கூலி வேலைக்கு போறேங்க ஐயா, நான் வந்து கார்பெண்டர் வேலை பார்க்குறேன், கார்பெண்டர் தச்சு வேலை பார்க்குறேன், தச்சு வேலை பார்க்குறீங்களா, நீங்க வேட்பாளருங்க வாங்க அப்படின்னு போறாரு. ஆனா எந்த கட்சியிலையாவது அடிமட்டத்துல வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவர்கள் யாராவது வேட்பாளர்கள் அங்கே அறிவிக்கிறாங்களா? அறிவிப்பதே இல்லை. எவ்வளவு செலவு பண்ணுவேன், உங்ககிட்ட எவ்வளவு சொத்து இருக்கு அப்படிங்கிறத அறிவிப்பாங்க. அதே போலதான் தமிழக வெற்றி கழகத்துல ஒரு தொகுதிக்கு நீ ரெண்டு கோடி ரூபாய் பணம் தரியா, உன்னை நான் வேட்பாளராக போடுவதாக சொல்கிறார்கள். இது நான் சொல்லல, முன்னாள் பொறுப்பாளர் முன்னாள் நிர்வாகியாக இருந்த ஜெகதீஸ்வரன் அவர்கள் ஒரு நேர்காணல சொல்றாரு. அப்ப நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து நீ உண்மையா இந்த எனக்காக களமாடுவியா, இந்த இனத்துக்காக உண்மையா இருப்பியா, வா நான் உன்னை வேட்பாளராக போறேன்னு போடுறாங்க. வேற ஏதாவது ஒரு கட்சியில இதே போல ஒரு தானி ஓட்டுறவங்க, ஒரு கூலி தொழிலாளி, ஒரு விவசாயி, ஒரு சலவை தொழிலாளி, ஒரு மண்பாண்டம் செய்யக்கூடியவர்கள், இப்படி யாராவது ஒருவர் அங்க போடுறாங்களா? ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் படித்தவர்கள். நீங்க பாருங்க, நாம் தமிழர் கட்சியில் மருத்துவர்கள் இருக்காங்க, பொறியாளர்கள் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க, இன்னும் நிறைய படித்தவர்கள் அத்தனை பேரும் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. ஏன்னா அவன் அனைவருமே இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடியவனாக இருக்கான். அதனால அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த தேர்தலில் களமாடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா மற்ற கட்சிகள்ல பணம் வாங்கி கொண்டு ரெண்டு கோடி கொடு, மூணு கோடி கொடு, நாலு கோடி கொடு, நீ அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணுவியா, ஆறு கோடி ரூபா செலவு பண்ணுவியா, பத்து கோடி ரூபா செலவு பண்ணுவியான்னு சொல்லிட்டு ஒரு தேர்தலை நிக்க வச்சீங்கன்னா அவன் அந்த பத்து கோடி ரூபாய் செலவு பண்ண காசை சம்பாதிக்க வருவானா, இல்ல அந்த மக்களுக்கு நல்லது செய்ய வருவானா? அப்ப உண்மையாகவே இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வருவான் இந்த தேர்தலில் வந்து போட்டியிடறானா அது நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன் மட்டும்தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன் எல்லாம் அடிமட்டத்திலிருந்து கூலி வேலை செய்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எப்படியாவது நம்ம Tamil Nadu மாறிடாதா, எப்படியாவது விவசாயத்தை நம்ம பாதுகாத்த முடியாதா, எப்படியாவது பரந்தூர்ல விமான நிலையம் கட்டுவதை தடுத்து நிப்பாட்டிட முடியாதா, எப்படியாவது மேல்பாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து அனைத்து சமுதாய மக்களும் போயிட முடியாதா, எப்படியாவது அரசு பள்ளிக்கூடத்தினுடைய தரம் உயர்ந்துடாதா, அரசு மருத்துவமனைகளுடைய தரம் உயர்ந்துடாதா, என் பிள்ளைகளை பல லட்சம் ரூபாய் செலவு செய்து மேல் படிப்பு படிக்க வைக்கிறேன், அத்தனை கல்விகளையும் இலவசமாக ஒருவன் கொடுக்கிறேன் என்று சொல்கிறானே, அதை கொடுக்க முடியுமா? நீங்க வேணா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம் என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால் கிட்டத்தட்ட முந்நூறு பக்கங்கள் குறையாம இருக்கும்னு நினைக்கிறேன். அதை படிச்சு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வாக்குறுதிகள் அல்ல, இதெல்லாம் தேர்தலுக்காக சொல்லக்கூடிய பொய் பிரச்சாரங்கள் அல்ல, இதெல்லாம் சாத்தியப்படுத்தக்கூடிய அத்தனை விடயங்களையும் தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம் என்ற பேர்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல கொடுத்துருக்காங்க. இதுல கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம், மருத்துவத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம், நீருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். நீங்க பாருங்க, அனைவருமே என்ன சொல்லுவாங்கன்னா இலவசமா நாங்க உங்களுக்கு லேப்டாப் தரோம், மிக்சி தரோம், கிரைண்டர் தரோம். ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது என்னன்னா, உங்களுக்கு இலவசமாக குடிநீர், தூய குடிநீர் அனைவருக்கும் கிடைக்கும், தரமான கல்வி, தரமான மருத்துவம், விலையில்லா மருத்துவம் அனைவருக்கும் கிடைக்கும். ஏன்னா ஒருவனுக்கு வந்து குடிக்க நீர், அதுக்கு பின்பாக உணவு, அதுக்கு பின்பாக படிப்பு, அதுக்கு பின்பாக இருக்க உறைவிடம், உடுத்த உடை, இது கிடைச்சிருச்சுன்னா அவன் வந்து பொய் சொல்ல மாட்டான், திருட மாட்டான். நீங்க பாருங்க, காவல்துறையிலேயே அவ்வளோ பெரிய மாற்றங்களை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டத்தில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு துறையிலும் நம்ம எப்படி செயல்படணும், ஒவ்வொரு துறையையும் நம்ம எப்படி செதுக்கணும், எப்படி தமிழ்நாட்டை ஒரு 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 வளமான ஒரு மாநிலமாக உருவாக்க முடியும். பிற நாடுகளை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வெளிநாடுகளுக்கு போயிருப்போம். இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து செந்தமிழர் பாசறைன்னு சொல்லிட்டு வளைகுடா நாடுகள் இருக்காங்க, ஐரோப்பிய நாடுகள் இருக்காங்க, இன்னும் பல்வேறு நாடுகளில் நாம் தமிழர் கட்சியினுடைய செந்தமிழர் பாசறை இருக்கு. அவர்கள் எல்லாமே பார்ப்பாங்க, இந்த நாடுகளுடைய சாலைகள் எப்படி இருக்கு, இங்க இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் எப்படி இருக்கு, இங்க இருக்கக்கூடிய காவல்துறை எப்படி இருக்கு, இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனை எப்படி இருக்கு, ஒவ்வொரு துறையும் ரொம்ப சிறப்பாக செயல்படுது. இதை ஏன் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது? இதை தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாருல, அப்ப அவர் பின்னால நான் நிற்பேன் அப்படின்னு வெளிநாடு போன அத்தனை பேரும் தன்னுடைய குழந்தைகளையும் பொண்டாட்டியையும் தன்னுடைய தாய் தந்தைகளை விட்டுட்டு, தன்னுடைய நிலத்தை விட்டுட்டு, தன்னுடைய வீட்டை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதித்து தன்னுடைய ரத்தத்தை வேர்வையாக சிந்தி சம்பாதிக்கிறனால அந்த பணத்தை எடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு நிதியாக கொடுக்குறான். ஏன் கொடுக்குறான் தெரியுமா? அவன் நாம் தமிழர் கட்சி ரொம்ப நம்புறான், அண்ணன் சீமானை நம்புறான். ஏனென்றால் நிதி என்பது மக்களிடமிருந்து பெறப்பட்டு ஒரு அரசியல் கட்சினா மக்கள்கிட்ட இருந்து நிதியை நீங்க பெற்று தான் நீங்க ஒரு அரசியல் அரசியல் கட்சி நடத்த முடியும். அதை விட்டுட்டு கார்பரேட் கம்பெனிட்ட போயிட்டு, ஏங்க நீங்க என்ன டயர் கம்பெனியா, நீங்க ஒரு பத்து கோடி கொடுங்க, நீங்க என்ன கம்பெனி கெமிக்கல் கம்பெனியா, நீங்க ஒரு அஞ்சு கோடி கொடுங்க, நீங்க என்ன முட்டாய் கம்பெனியா, நீங்க ஒரு பத்து கோடி கொடுங்க அப்படின்னா எந்த கார்பரேட் கம்பெனிக்கிட்டையும் நீங்கள் நிதி வாங்கி நீங்கள் அரசியல் செய்தால் அந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கு கடைசி வரை அடிமையாக தான் இருக்கணும். அப்படிதான் நீங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் இருக்கு. ஏதாவது ஒரு திராவிட கட்சி எந்த கார்பரேட் நிறுவனத்துக்கு எதிராகவது தன்னுடைய மேடைகளில் பேசுதான்னா கிடையவே கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக கார்பரேட் கம்பெனிகளுக்கு எதிராக அனைத்து மேடைகளையும் பேசக்கூடிய ஒரே ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய வளர்ப்பு என்பது இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளாக அடுத்த தலைமுறை பிள்ளைகளை மாத்திட்டாரு. இன்னைக்கு நீங்க பாருங்க, அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு குழந்தை சீமான் I love you அப்படிங்குது. அப்ப அண்ணன் என்ன சொல்றாரு, உனக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன், உனக்காக தான் பேசிட்டு இருக்கேங்கிறாரு. கடைசி வரைக்கும் அவர் என்ன சொல்றாருன்னா, கடைசி வரைக்கும் தான் தம்பி நான் தனித்து நின்று களமாடி நான் செத்தே போனாலும் சரிடா, கடைசி வரைக்கும் ஒருத்தன் தனித்து நின்று களமாடி இந்த விடுதலைக்காக ஒருத்தன் நின்றான், இந்த இன விடுதலைக்காகவும் மண் விடுதலைக்காகவும் ஒருத்தன் நின்றானா அது நானாவே இருந்துட்டு போறேன். கடைசி வரைக்கும் சமரசங்கிறது என் இதுல கிடையாது. எந்த கட்சியோட கூட்டணி போய் சொல்றேன், அதிமுகவுடைய, திமுகவுடைய, இல்ல பாஜகவுடைய, காங்கிரஸோட எந்த கட்சியோட கூட்டணி போய் சொல்றேன், எல்லா கட்சியும் கரப்டட், எல்லா கட்சியும் ஊழல். அப்ப யாரோட கூட்டணி போக முடியும்? நான் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்கேன். என்னுடைய மண்டைக்குள்ள அவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கு. அத்தனையும் நான் செயல்படுத்தணும்னா எந்த கட்சியோட நான் கூட்டணி போக முடியாது. அப்ப நான் கூட்டணின்னு போயிட்டேன்னா அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளையும் நான் வந்து ஆமாஞ்சாமி போட்டுட்டு தான் நிற்க முடியும். இப்ப பல கட்சிகளை நம்ம பார்க்குறோம், அந்த ஆமாஞ்சாமி போடுற கட்சிகளெல்லாம். அப்படிலாம் நான் இருக்கக்கூடாது. நான் தனித்த அடையாளத்தோடு மக்களுக்கு தேவையான அனைத்தையும் நான் செய்யணும்னா இப்படிதான் நான் இருக்கணுங்கிறாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் ஒரு தொகுதிக்கு ரெண்டு கோடி ரூபாய் வந்து பேரம் பேசுறாங்க. நீங்க இவ்வளவு கோடி ரூபாய் பணம் கொடுத்தாதான் உங்களை வேட்பாளராக போடுவேன்னா அவன் எப்படி வந்து மக்களுக்கு நல்லது செய்வான்? ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்குறான், மேற்கொண்டு அவன் ஒரு மூணு நாலு கோடி ரூபாய் தேர்தலுக்கு செலவு பண்றானா அவன் அந்த பணத்தை சம்பாதிக்க பார்ப்பானா இல்ல மக்களுக்கு சேவை செய்ய பார்ப்பானா? அப்ப என்ன இருக்கு? அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களை இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் பணம் கொடுக்கல. நான் இன்னும் ஓப்பனா சொல்லுங்க, நீங்க திமுக போடுங்க, அதிமுக போடுங்க, பாஜக போடுங்க, காங்கிரஸ் போடுங்க, தமிழக வெற்றி கழகம் போடுங்க நான் சொல்ல, எவன் ஒருவன் உங்களை சந்தித்து வாக்குகளுக்கு பணம் கொடுக்காமல் இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து உங்களுக்கான நலத்திட்டங்களை நான் செய்வேன் என்று வாக்குறுதி கொடுத்து உங்ககிட்ட ஒரு ரூபா பணம் கொடுக்காம உங்களுடைய வாக்கை எங்களுக்கு கொடுங்கள், உங்களுக்கு நாங்கள் வாழ்க்கையை மாற்றி தருகிறோம்னு கேட்கிறானோ அவனுக்கு நீங்க வாக்களிங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Tamil Nadu ல ஒரே கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். அதை தாண்டி எந்த கட்சியுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் விமர்சனம் பண்ணிட்டாரு அப்படின்னா இது எப்படி நாங்க பார்ப்பது? விஜய் ஒரு கட்சி வச்சிருக்காரு, அவரும் அரசியலுக்குள்ள வராருன்னா தம்பி நான் உங்களை மட்டும் விமர்சனம் பண்ண மாட்டேன், மற்ற எல்லாரையும் நான் விமர்சனம் பண்ணுவேன்னா அது எப்படி நாங்க ஏற்க முடியும்? யாரோடையும் கூட்டணி கிடையாது, மக்களோட கூட்டணி. அண்ணன் சொல்ற மாதிரி தான், சோத்துல மட்டும்தான் கூட்டு சொரக்கா எல்லாமே, மற்ற எதுலையும் கிடையாது அப்படின்னா தனிச்சு கிளம்புறோம். அப்ப எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இத்தனை நாட்களாக தம்பி தம்பின்னு சொன்னாரு, இப்ப வந்து திடீர்னு விமர்சனம் பண்றாருன்னா இதே தான் நாங்கள் சொல்றோம். இன்னும் சொல்லணும்னா திமுகவை சார்ந்தவர்கள், அதிமுகவை சார்ந்தவர்கள், பாஜகவை சார்ந்தவர்கள், என்னுடைய மாமா, மச்சான், தாய் மாமன், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி அத்தனை பேர்கள் வந்து திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, காங்கிரஸ்ல இருக்காங்க, பாஜக இருக்காங்க. அவர்களோடு எங்களுக்கு முரண் இல்லை, அந்த கட்சியினுடைய கொள்கைகளோட தான் எங்களுக்கு முரண். அப்படிங்கும்போது தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு அரசியல் கட்சி. நீங்கள் அரசியலுக்குள்ள வரீங்கன்னா விமர்சனம் பண்ண தான் செய்வோம். அப்ப நீங்க வாங்க, உங்களுடைய அரசியலை முன்னெடுத்து வைங்க. நீங்கள் நாம் தமிழர் கட்சியை விட ஒரு சிறந்த அரசியலை இங்கு யாராலையுமே கொடுத்துட முடியாது, யாராலையுமே பேசிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குன்னா அண்ணன் மேடைகளில் பேசும்போது அதே மேடையில திமுக விமர்சனம் பண்றாரு. ஈழத்தில் நடந்த போறப்ப அப்புறம் என்ன மயிர்கடா நீங்களாம் வந்து உண்ணாவிரதம் இருந்தீங்கன்னு கேட்கிறாருல, அதை எடுத்து துண்டா எடுத்து எடுத்து போடு. இதே ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்வு இருபத்தி ஏழாம் தேதி பம்மல்ல நடைபெற்றதுன்னு நினைக்கிறேன், சென்னையில. அதுல கூட பேசியிருக்காரு. பாரு, அடுத்த வரக்கூடிய கூட்டம் ஒன்று வச்சிருக்கேன், அந்த அக்டோபர் மாதம் கூட்டம் வச்சிருக்கேன், அன்னைக்கு இதே திமுகவை நான் போட்டு பொழக்கல நீ பாருன்னு சொல்லி அண்ணன் பேசியிருக்காருல. இதே திமுகவை எத்தனை இடங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு, இதே காங்கிரஸ் விமர்சனம் பண்ணியிருக்காரு, பாஜக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனா ஒண்ணு தூக்கிட்டு வந்துருவாங்க, நாங்க பாஜகவோட பி டீம், நாம் தமிழர் கட்சினா பாஜகவோட பி டீம்னு. எந்த அடிப்படையில நாம் தமிழர் கட்சி பாஜகவினுடைய பி டீம்னு சொல்றாங்க? இதே வன்னியரசு அவர்கள் சொல்றாரு, குலத்தொழிலை ஊக்குவிப்பதற்காக சீமான் அவர்கள் வந்து இந்த ஆடு மாடு மேய்த்தல் இதை நடத்துறாரு, குலத்தொழிலை ஊக்குவிப்பதற்காக ஒவ்வொரு ப இது ஏறுறாரு, பனை மரம் ஏறுறாரு. அறிவு நல்ல வாயில வந்துடும், வயசுல மூத்தவராச்சேன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் கடந்து போக வேண்டியதா இருக்கு. குலத்தொழிலை ஊக்குவிக்கிறாங்க, குலத்தொழிலை ஊக்குவிக்கிறாங்க. அது எப்படி பனைமரம் ஏறுறவங்க புள்ள பனைமரம் ஏறணுமா, ஆடு மாடு மேய்க்கிறவங்க புள்ள ஆடு மாடு மேய்க்கணுமா? இதே வாயை வச்சுக்கிட்டு நேரா அறிவாலயம் போ. அது எப்படிங்க நீங்க குலத்தொழிலை ஊக்குவிக்கிறீங்க? கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலினே, ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, அதெல்லாம் வந்து குலத்தொழில் இல்லையாங்கன்னு கேளுங்க. வாயை திறந்து கேளுங்க, கொஞ்சமாவது கேளுங்க. சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிட்றீங்க, கொஞ்சமாவது வாயை திறந்து வன்னியரசு அண்ணன் அவர்களே அறிவாலயம் போங்க. நீங்கள் வந்து ஆடு மாடு வளர்ப்பது குலத்தொழிலுங்கிறீங்க, பனைமரம் ஏறுவது குலத்தொழிலுங்கிறீங்க, இதெல்லாம் பேசுறீங்களா? சரி, கர்நாடகாவில் பனைமரம் இருக்கு, அங்க பனைமரம் ஏறுறவன், கேரளாவில் பனைமரம் இருக்கு, அங்க பனைமரம் ஏறுறவன் நாடாரா? என்னடா இது கேள்வி, எனக்கு ஒன்றும் புரியல. பனைமரம் ஏறிட்டா அவன் நாடாரு, ஆடு மாடு மேய்ச்சா அவன் கோனாரு, இல்லை என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்ப என்னன்னா Tamil Nadu ல எல்லாருமே எல்லாத்தையும் பண்றான். இன்னைக்கு நீங்க போங்க, இங்க சலூன் கடைகள் இருக்கும், முடி திருத்தகம் இருக்கும், ஒவ்வொரு ஸ்பா அந்த முடி திருத்தகமும் சென்னைகளில் பல நகரங்களில் போங்க. அதுக்கு என்ன அந்த அவங்க செய்யறவங்க வந்து குலத்தொழிலாக செய்கிறாங்க. ஏய், எல்லாமே நார்த் இந்தியன் உட்காந்து பண்ணிட்டு இருக்காண்டா, வெட்டிட்டு இருக்காண்டா. நம்மளுடைய தொழில் எல்லாம் அங்கே போயிட்டு இருக்கு, வருமானம் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆடு மாடு இன்னைக்கு என்ன அதே சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் ஆடு மாடு மேய்க்கிறானா சொல்லுங்க? எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் ஆடு மாடு மேய்க்கிறாங்க. இப்போ ஒரு தச்சு வேலை பார்க்கணும்னா அந்த சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும் தான் பண்றாங்களா? எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் பண்றாங்க. இது எப்படி நம்ம குலத்தொழில பேசிட முடியும்? போய் கேளுங்க, அறிவாலயத்தில் போய் கேளுங்க. என்னங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் குலத்தொழிலை ஊக்குவிக்கிறீர்கள், ஐயா கருணாநிதி வந்தார், அதற்கு பின்பாக நீங்கள் வந்தீர்கள், இப்போ அதுக்கு பின்பாக உங்கள் மகன் வந்தார், இப்போது உங்கள் பேரன் வரப்போகிறார், கடைசி வரைக்கும் நாங்கள் உங்கள் வீட்டு வாசல்ல கேட்ல நின்றுக்கிட்டு நீங்கள் எப்போ சாப்பாடு போடுவீங்கன்னு காத்துக்கிட்டே கிடக்கணும்னு கேளுங்க, வாய் திறந்து கேளுங்க. அதெல்லாம் கேட்க மாட்டீங்க, நேராக அண்ணன் சீமான்ட்ட வந்துடுது. இது எந்த மாதிரியான அரசியல்? இது எனக்கு ஒன்றும் புரியலையே. இப்போ திருமாவளவன் அவர்கள் போயிருக்காரு, பிரதமர் மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு நிகழ்வுல கலந்துருக்காரு, அந்த நிகழ்வுல போயிருக்காரு. அப்ப கேளுங்க, ஏன் அங்க போறீங்க, நம்ம தான் பாஜகவுக்கு நேர் எதிரானவங்களாச்சே, எப்படி நீங்கள் வந்து மோடி வந்தவொடனே நீங்க போயிருக்கலாம் நாக்க பிடுங்கிற மாதிரி கேளுங்களா. அங்கெல்லாம் கேட்க மாட்டீங்க. ஆனா தூக்கிட்டு வந்துருவீங்க ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டுக்கிட்டு. வெக்கமா இல்ல, சூடு சொல்றேன் இல்ல, இதெல்லாம் போய் அறிவாலயத்துல கேட்கணுமா இல்லையா? அதெல்லாம் விட்டுக்கிட்டு வந்துட்டு இங்க வந்து நின்றுட்டு கேட்டு நிக்கிறது. அப்ப என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி என்பதுன்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே உதாரணம் நாம் தமிழர் கட்சி தான். இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குன்னா அந்த கட்சியினுடைய வேட்பாளர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதை விட்டுட்டு காசு கொடுக்குறான், ஆயிரம் கொடுக்குறான், ரெண்டாயிரம் கொடுக்குறான், கோட்டர் கொடுக்குறான், கோழி பிரியாணி கொடுக்குறான் அப்படின்னா நான் என்ன கேட்கறேங்க, ஒரு தேர்தலையும் நீ சந்திக்கிற ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியான கட்சி வச்சிருக்கீங்கன்னா தனித்தனியாக களமாடுங்க. அதை விட்டுட்டு எதற்காக பத்து கட்சி ஒரு இடத்துல கூட்டணி, எட்டு கட்சி ஒரு இடத்துல கூட்டணி, பதிமூணு கட்சி ஒரு இடத்துல கூட்டணி, தனித்த களமாடி தன்னுடைய கொள்கைகளை மக்கள்கிட்ட சொல்லி வாக்குகளை வாங்கி காட்டணுமா இல்லையா? அப்படி எதுவுமே பண்றது இல்ல. அப்படி பண்ணாம உடனே தூக்கிட்டு வந்துடுறது சீமான் அவர்கள்ட்ட வந்துடுங்கன்னு. இன்னும் இல்லை, குறிப்பா ஒரு விஷயம் சொல்றேன். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சில தொகுதிகளை குறிவைத்திருக்கிறார். அந்த குறிவைக்கக்கூடிய தொகுதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் குறைந்தபட்சம் நாம் தமிழர் கட்சி நூத்தி எழுபது நூத்தி எண்பது தொகுதிகளில் வென்றே ஆக வேண்டும்ங்கிற முடிவுல இருக்காரு. என்ன காரணம்னா, நீங்க வேதாரண்யத்துல சகோதரர் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் போட்டியிடுறாரு, அதே மாதிரி கீழ்வேலூர்ல சகோதரி கார்த்திகா அவர்கள் போட்டியிடுறாங்க. இப்படி பல தொகுதிகளில் பல பேர் வந்து போட்டியிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் வேட்பாளர்களை அறிமுகம் பண்ணி வேட்பாளர்களுடைய அறிமுக கூட்டங்கள் மாவட்டம் தோறும் நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ போயிட்டு அதிமுக கூட்டணி போவீங்களா, திமுக கூட்டணி போவீங்களா, பாஜக கூட்டணி போவீங்களா, மைக்கை நீட்டி நிக்கிறான். டேய், அவர் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு, நான் தனிச்சு தான் களமாட போறேன், தனிச்சு களமாடி தான் நான் ஜெயிக்க போறேன்னு சொல்லிட்டாரு. அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப போய் கேட்கறல. அப்ப நான் என்ன கேட்கறேன், இதே மைக் எடுத்துட்டு போயிட்டு நீங்கள் வந்து நாம் தமிழரோட கூட்டணி போவீங்களா அப்படின்னு திமுக போய் பார்த்து கேளு. இல்ல சீமான் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் போட்டியிடுவார்னு மைக் எடுத்துட்டு போய் கேள. அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிற. ஊடகத்துல எதை பேசணும் எதை பேசக்கூடாது. ஏன்டா ஒரு கட்சி தனித்து நின்று எட்டு புள்ளி பதினாறு விழுக்காடு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்கு, முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கு. அந்த கட்சி தனிச்சு நிக்குது, அந்த கட்சியை நீ காட்ட மாட்டேங்கிற. இங்க திமுக அதிமுக, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இவரு தமிழக வெற்றி கழகம், இந்த பக்கம் போட்டுறது தேமுதிக, இப்படி போட்டுட்டு யாரு வந்து முதல்வர் வேட்பாளர்? அப்ப நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி இருக்கிறதே மறந்துடுற, அப்படித்தானே? ஆனா நீ மைக் எடுத்துட்டு போய் அவர்கிட்ட நிக்கிற. ஏன்னா உன்னுடைய மீடியா ஓடணும், உனக்கு ஊடகம் வந்து நிறைய வியூஸ் போகணும். அப்ப அவர் ஏதாவது செய்தியாளர் சந்திப்புல ஏதாவது சொல்ற விஷயங்களை எடுத்து நம்ம அதை போட்டுக்கணும், நம்ம அதில் சம்பாதிச்சுக்கணும். ஆனா நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சி போட்டியிடுங்கிறதே காட்ட மாட்டேங்கிறீங்க. மற்றவன்னு போடுறிய, ஏன் மற்றவன்னு போடுற? நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாங்கியிருக்கல. சரி, நான் என்ன கேட்கறேன், கருத்து கணிப்பு நடத்துறீங்க, எத்தனை தொகுதிகளை போய் எத்தனை மக்கள்கிட்ட நீங்க கருத்து கேட்டீங்க? வீடு வீடா சென்றீங்களா? வீடு வீடா போய் அந்த மக்கள்கிட்ட கருத்து கேட்டீங்களா? நீங்க வாங்க, கதவை தட்டி வாங்க, வெளில வாங்க, நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு போட்டியிட போற வாக்கு செலுத்துறீங்களா, திமுக வாக்கு செலுத்துறீங்களா, அதிமுக? சீக்கிரம் சொல்லுங்க. ஆ, ஒரு ஓட்டு பா திமுக, நீங்க ஒரு ஓட்டு அதிமுக, ஒரு ஒரு ஓட்டு நாம் தமிழருக்கு, இப்படி நீங்க கணக்கு எடுக்கிறீங்களா? அது எப்படி வெக்கமே இல்லாம உட்காந்துக்கிட்டு கருத்து கணிப்பு நடத்துறோம். கருத்து கணிப்பு இல்லைனா அது கருத்து திணிப்பு. இந்த கருத்து திணிப்பை மக்கள்கிட்ட கொண்டு வந்து உட்காந்துக்கிட்டு இந்த ஊடகத்துல இந்த ஊடகங்கள் விலை போய் இந்த ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா, திமுக இத்தனை தொகுதிகளை வெற்றி பெறும், அதிமுக இத்தனை தொகுதிகளை வெற்றி பெறும், மற்றவைன்னு போடுறீங்க. இந்த மற்றவைன்னு போடுற இடத்துல நாம் தமிழர் கட்சின்னு போட்டா உங்களுக்கு என்ன கை சுலுக்கிக்குமா நான் கேட்கிறேன். அப்ப என்னன்னா, நீங்க ஒவ்வொரு தொகுதியாகவும் போவதில்லை, மக்களை நேரடியாக சந்திப்பதும் இல்லை. ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க உங்க வீட்டுல, வாங்க நீங்க எத்தனை பேர், அஞ்சு பேர் இருக்கீங்களா, இந்த அஞ்சு பேர்ல எத்தனை ஓட்டு திமுக, எத்தனை ஓட்டு அதிமுக, எத்தனை ஓட்டு தமிழக வெற்றி கழகம், எத்தனை ஓட்டு நாம் தமிழர் கட்சி போடுவதே இல்லை. அப்ப என்னன்னா, நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை நீங்கள் காட்டுவதே இல்லை. அப்ப என்னன்னா, ஊடகம் அறம் தவறி செயல்படுகிறது. இதுதான் உண்மை. இன்னும் நிறைய பேசணும், இன்னும் பேச வேண்டிய தேவைகள் இருக்கு, இன்னும் காலங்கள் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் இன்னும் வீரியமாக நம்ம களமாட வேண்டிய தேவையும் இருக்கிறது. தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.